بسم الله الرحمن الرحيم.
திருமணம் திருமணம் தொடர்பாக ஒரு கேள்வி வருகிறது. அந்த திருமணம் தொடர்பான கேள்வி என்னவென்று சொன்னால், ஒருவர் திருமணத்தை வந்து வழி, அதே போன்று அந்த மணமகன், இரண்டு சாட்சிகள், இவர்களை மாத்திரம் வைத்து அந்த திருமணத்தை நிறைவேற்றலாமா, அந்த நிக்காவை செய்யலாமா? மக்கள் வந்து அங்கு ஒன்று கூடாமல், ஏண்டா ஆண்கள் பெண்கள் கலந்து விடுகிறார்கள், ஆண்கள் பெண்கள் கலந்து விடுவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த பாவத்தை, இப்படியான ஒரு பாவம் நிகழாமல் இருப்பதற்கு திருமணத்தை இப்படி நிறைவேற்றலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு. இந்த செய்தியை பொறுத்தவரையில் அன்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, திருமணம் ஒப்பந்தம், அந்த அக்து நிக்காஹ் என்பது அது அங்கீகரிக்கப்படுவதற்குரிய அடிப்படையான விதிகளில், அதாவது அங்கே வலி என்பவர் இருக்க வேண்டும், அதே போன்று அங்கே சாட்சிகள், இரு சாட்சிகள் அங்கே இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், திருமணம் என்பது ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் அல்ல என்ற சமுதாயத்துக்கு தெரிய வேண்டும். என்ன தெரிய வேண்டும் என்றால், இந்த திருமணம், இப்படி ஒரு திருமணம் நடைபெற்றது என்ற சில நேரங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யும், தவறான கருத்துக்கள் எல்லாம் எழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திர்மிதியில் ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது, ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக ஷேக் அல்பானி அவர்கள் இதை ஹசன் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத்து செய்கின்ற செய்தி, ஆலினு ஆலினு ஹாதன் நிக்காஹ், திருமணத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, பகிரங்கப்படுத்துங்க, அதை நீங்கள் தெரியப்படுத்துங்கன்னு சொல்லாங்க சொல்றாங்க. அப்ப இந்த செய்தி வந்து எதை நமக்கு சொல்கிறது என்று சொன்னால், அப்ப இதை வந்து நாங்கள் மறைத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஏன்னா வந்து நான்கு சுவர்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட மூணு நான்கு பேர் செய்யும் போது மக்களே சந்தேகிப்பார்கள், இது வந்து உண்மையில திருமணம் நடந்துச்சா அல்லது இது தவறான முறையில் எதுவும் அழைக்கப்பட்டு விட்டதா என்று மக்களே சந்தேகிப்பார்கள். எனவே திருமணத்தில் வந்து இப்போ என்ன கவனிக்கணும், அவர் சொல்லக்கூடிய அடிப்படை என்று சொன்னால், ஆண்கள் பெண்கள் கலப்பு கூடாது, அது கூடாது. அதை வந்து அதை தவிர்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இப்போ நாங்கள் இப்போ நிறைய திருமணங்களை இஸ்லாமிய முறை இப்போ நடக்கக்கூடிய அதிகமான திருமணங்களை நாங்கள் இதை முன்மாதிரியே பார்க்குறோம். ஆண்கள் வேறாக பெண்கள் வேறாக, அவர்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து விடாமல் ஏற்பாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது செய்து இப்போ நிறைய அப்படி திருமணங்கள் நடைபெறுகிறது. எனவே நாம் அந்த இடத்துல அதை தவிர்க்க வேண்டுமே தவிர என்ன செய்யக்கூடாது, நாங்கள் குறிப்பிட்ட நான்கு பேரை வைத்து திருமணம் முடிப்பது என்பது அல்ல. நாம் என்ன செய்ய வேண்டும், அங்கு அந்த கலப்பு என்பது வராமல் இருப்பதற்குரிய அந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமாக என்ன செய்கிறது, நாங்கள் இதை வந்து ஒரு ரகசியமாக மூன்று நாலு பேரை வைத்துக்கொண்டு திருமணத்தை முடிப்பது என்பது மார்க்கம் சொன்ன முறையில் அது பலவிதமான விமர்சனங்கள் சந்தேகங்கள் சமூகத்தில் உருவாவதற்கு அது வாய்ப்பாக அமையும் என்று நாம் கூறி நிறைவு செய்து கொள்கிறோம். இதுதான் சில கேள்விகளுக்குரிய பதில்கள்.